ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மார்ச் 29 நடைபெறவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிகவும் சுருக்கமாக பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களை, கடந்த இரண்டரை வருஷமாக கண்டகச்சனியில் இருந்தீர்கள். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகள், கூட்டுத் தொழிலில் நிறைய பிரச்சனை, தொழில் நஷ்டம், இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணி தோல்வி பெற்றவர்கள், அது மட்டும் இல்லை கூட்டுத்தொழில் செய்கிறது நிறைய முதலீடு பண்ணிட்டு கூட்டாளியால் ஏமாற்றப்பட்டவங்க, அதனால் நிறைய நிறைய தொந்தரவுகளை அனுபவிச்சிங்க. இனி வரக்கூடிய இந்த 2.5 வருஷமும் அஷ்டமச்சனியாக வருகிறார். அதுவும் நீர் ராசிக்கு சனி பகவான் பெயர்ந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மிகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த 2.5 வருஷத்தில் வண்டியில் போகும்போது மிகவும் ஜாக்கிரதை, வாகனம் ஓட்டும்போது மிகவும் எச்சரிக்கையாக ஓட்டணும். மேக்சிமம் ஹெல்மெட் அணியாத வண்டி டூ வீலர் ஓட்ட வேண்டாம். உணவு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதை எச்சரிக்கையாக இருக்கணும். கண்டபடி உணவுகளை வெளியில் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள வார்த்தை கருத்து வேற்றுமைகள் வரும், வார்த்தைகளை தேவையில்லாமல் பேசி மாட்டிக்கக்கூடாது. சில சமயம் நான் டிவோர்ஸ் பண்ண போகிறேன், எனக்கு தேவையில்லை அப்படியெல்லாம் வரும்போது விட்டு கொடுத்து போங்க. இந்த சமயத்தில் சிவபெருமானை வணங்குங்க. அஷ்டமச்சனின்றதால் இந்த முதியோர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, அவர்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. பைரவரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நெய்விளக்கு போடுங்க. பைரவருக்கு, சனி பகவானுக்கு எள்ளில் தீபம் போடுங்க. இது ரொம்ப மிக முக்கியமாக வச்சுக்கணும். முடிந்தால் ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் முடிந்த வரைக்கும் நீங்கள் போயிட்டு கிரிவலம் வர்றது ரொம்ப அவசியமான ஒன்று. இல்லை சனிக்கிழமையில் போய் கூட கிரிவலம் வரலாம். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. தொழிலை விரிவுபடுத்துவதாக நினச்சி நீங்கள் பண முதலீடு செய்யாதீங்க. யாருக்காவது ஜாமீன் போடணும், ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க, கடன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப க்ளோஸ் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஜாமீன் போட்டு மாட்டிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.